Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 40. கியரை போடுவதற்கு போராடிக்கொண்டே லெங்டன் கடத்திய டாக்சியை திறமையுடன் கையாண்டு பொய்ஸ் டி பொலினியின் தூரமாக ஓட்டிச் சென்றார். கார் இரண்டு முறை நின்றது, அவ்வளவே. துரதிருஷ்டவசமாக அந்த சூழ்நிலையை காரினுள்ளே ஒலித்த ரேடியோவின் குரல் அறுத்துக் கொண்டிருந்தது. கார் 563, நீங்கள் எங்கே? பதிலளி. லெங்டன் பூங்காவின் வெளிவாசலை அடைந்ததும் தன் ஆண்மையை விழுங்கியபடி பிரேக்கை போட்டார். நீங்கள் ஓட்டினால் நன்றாக இருக்கும். சோஃபியா சுமை ஒன்றை தணிந்தது போல் காணப்பட அவள் சட்டென முன்னிருக்கையில் பாய்ந்தாள். அடுத்த சில வினாடிகளில் கார் ஆல்டி லாங்சேம்பிற்கு மேற்கு முகமாக பூப்பந்தின் இன்பத் தோட்டத்தை விட்டு மிதந்து சென்றது. ரூ ஹாக்சியோவிற்கு எப்படி போவது? சோஃபியா காரை 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் செல்வதை பார்த்து கொண்டே அவளிடம் கேட்டார். சோஃபியாவின் கண்கள் சாலையிலேயே பதிந்து நின்றது. டாக்ஸி ஓட்டுநர் அந்த முகவரி ரொலான் காரோஸ் டென்னிஸ் ஸ்டேடியத்திற்கு பக்கமிருப்பதாக கூறினான். எனக்கு அந்த பகுதியை தெரியும். லெங்டன் மறுபடியும் தன் பாக்கெட்டிலிருந்து அந்த கனமான சாவியை எடுத்து தன் உள்ளங்கையில் அதன் எடையை உணர்ந்தார். அவர் அந்த பொருள் பல விஷயங்களின் தொடர்ச்சியாகும் என கருதினார். தன் விடுதலைக்கு காரணமாக கூட அது அமையலாம். முன்னவே சோஃபியாவிடம் சிலுவை வீரர்களை பற்றி சொன்னபோது இந்த சாவியானது மடத்தின் முத்திரை தன்னுள்ளே பதிந்ததோடு மட்டுமல்ல, சியான் துறவு மடத்தோடு இன்னும் அதிகமான சூட்சும தொடர்புகள் கொண்டிருக்கிறது என லெங்டன் உணர்ந்தார். சிலுவையின் சம நீளமான நான்கு பக்கங்களும் இணக்கத்தை வலியுறுத்துவதும் அதே சமயம் சிலுவை வீரர்களின் சின்னமாகவும் விளங்குகிறது. சிலுவை வீரர்கள் வெள்ளை நிற அங்கியுடன் அதில் பொறிக்கப்பட்டிருந்த செந்நிற சமநீளமான சிலுவை குறிக்கொண்ட ஆடையை அணிந்திருக்கும் ஓவியங்களை எல்லோரும் பார்த்திருக்கின்றனர். அந்த சிலுவை வீரர்களின் சிலுவை குறியின் நான்கு முனைகளும் சற்றே எரிகிறாற் போலிருக்க, அதே நேரம் நான்கு முனைகளும் சமமாக இருக்கும் சதுரமான சிலுவை குறி. அதே போலதான் இந்த சாவியும். தன் கற்பனை திறன் தாறுமாறாக ஓடுவதை உணர்ந்த லெங்டன் அவர்கள் எதை கண்டுபிடிக்கப் போகிறார்கள் என யோசித்து பார்த்தார். புனித கோப்பை. அவர் நகைப்பிற்கிடமான அதை நினைத்து ஏறத்தாழ சத்தமாக சிரித்துவிட்டார். கோப்பை இங்கிலாந்து தேசத்தில் ஏதோ ஒரு இடத்தில் சிலுவை வீரர்களின் தேவாலயம் ஒன்றில் ஆழமான இடத்தில் குறைந்தபட்சம் 1500வது வருடத்தில் புதைக்கப்பட்டது. அது கிராண்ட் மாஸ்டர் டாவின்சியின் சகாப்தம். துறவு மடமானது சக்தி மிகுந்த ஆவணங்களை பாதுகாக்கும் பொருட்டு கடந்த நூற்றாண்டுகளில் அவற்றின் இடங்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டி வந்தது. வரலாற்று அறிஞர்கள் இப்பொழுது கோப்பை ஜெருசலத்திலிருந்து ஐரோப்பாவுக்கு வந்த பொழுதிலிருந்து 6 வெவ்வேறு இடங்களில் உள்ளதென ஐயப்படுகின்றனர்.
கோப்பையை கடைசியாக பார்த்த வருடம் 1447. அச்சமயத்தில் ஏராளமான சாட்சிகள் தீ விபத்து உண்டாக்கியதென்றும் 4 பெட்டிகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல முன்னரே அவற்றை நெருப்பு ஏறத்தாழ சூழ்ந்து கொண்டதென்றும் ஒவ்வொரு பெட்டியையும் தூக்க 6 பேர் தேவைப்பட்டனர் என்றும் கூறுகின்றனர். பிற்பாடு கோப்பையை ஒருவர் பார்க்கவில்லை. விஞ்சி இருப்பது என்னவென்றால், அவ்வப்பொழுது கோப்பையானது கிரேட் பிரிட்டனில், அதாவது வட்டமேஜை அரசன் அர்தாரின் மாபெரும் நிலத்தில் உள்ளதென்று ரகசியமாக பேசப்படுவது உண்டு. அது எங்கே இருந்தாலும் இரண்டு விஷயங்கள் சர்வ நிச்சயம். தன் வாழ்நாளில் புனித கோப்பையின் இருப்பிடத்தை லியான்டோ அறிவார். அன்று மறைக்கப்பட்ட அவ்விடத்திலிருந்து அநேகமாக கோப்பை இடமாறவில்லை. இந்த காரணங்களுக்காக கோப்பையை தேடும் ஆர்வலர்கள் டாவின்சியின் ஓவியங்கள் மற்றும் குறிப்பேடுகளை ஆராய்ந்து புனித கோப்பையின் தற்போதைய இடத்தை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையை கொண்டிருக்கின்றனர். வேறு சிலரோ மடானோ ஆப் the ராக்ஸியின் ஓவியத்தில் இருக்கும் மலைகளின் காட்சியானது ஸ்காட்லாந்தில் உள்ள குகைகள் உள்ள மலையை காட்டுகிறது என்றும் கூறுகின்றனர். மற்றும் சிலர் இறுதி விருந்து ஓவியத்தில் சீடர்கள் சந்தேகம் தரும் வகையில் அமர்ந்திருப்பது ஒரு குறியீடாகும் என்கின்றனர். வேறு சிலரோ மோனலிசா ஓவியத்தை எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் அதில் உஸ்ஸியின் நீல வண்ணக்கல் பதக்கத்தை அணிந்திருப்பதைப் போல் வரையப்பட்டது என்றும் கூறுகின்றனர். பிற்பாடு டாவின்சியின் தன் உள்நோக்கத்தை மறைக்க விதமாக அதை மறைத்து விட்டார் என்றும் வாதாடுகின்றனர். லெங்டன் பதக்கம் ஏதும் இல்லாமல் எந்த ஆதாரத்தை கண்டு வந்தார்? அப்படியே இருந்தாலும் புனித கோப்பையை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்ற கற்பனை செய்ய முடியவில்லை. இருப்பினும் கோப்பையை பற்றின அறிவியல் வல்லமை பெற்றோர் இணையதளங்களிலும் பன்னாட்டு வலைத்தளங்களிலும் இன்னும் கூட பேசி வருகின்றனர். எல்லோருமே ரகசியங்களை விரும்புகின்றனர். ரகசியங்கள் இன்னும் கூட வெளிவருகின்றன. அண்மையில் உலகை உலுக்கிய ரகசியம் ஒன்று டாவின்சியின் அடரேஷன் ஆஃப் the மேகியின் ஓவியத்தினுள் இருந்து கிளம்பியது. இத்தாலிய கலை உலக பிதாமகரான செலராசியின் மௌரிசியோ அதன் மறைமுக உண்மையை வெளிக்கொணர நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அச்சங்கதியை லியோனார்டோவின் மறைமுக செய்தி என்ற தலைப்பில் கட்டுரையாக வெளியிட்டது. செலராசினி அக்கட்டுரையில் எல்லா விஷயங்களையும் தாண்டி அடரேஷன் ஓவியமானது பழுப்பு பச்சை கோட்டு ஓவியத்தால் ஆனதென்றும் அதை டாவின்சி உண்மையில் வரைந்தார் என்றும் ஆனால் ஓவியத்தை அவர் வரையவில்லை என்றும் கூறினர்.
உண்மை என்னவெனில், யாரோ முகந்தெரியாத ஓவியன் டாவின்சியின் மரணத்திற்குப் பின் சில ஆண்டுகள் கழித்து கோட்டோவியத்தின் மேல் ஓவியத்தை வரைந்திருக்கிறான். இதனினும் சிக்கல் என்னவென்றால், அவ்வோவியத்தின் ஓவியத்திற்கு அடியில் என்ன மாதிரி கோட்டோவியம் உள்ளது என்பதே இன்ஃப்ராரெட் புகைப்படங்களுக்கும் எக்ஸ்ரேக்களுக்கும் எடுக்கப்பட்டு இதன் முகம் தெரியாத ஓவியன் டாவின்சியின் கோட்டோவியத்தை தன் ஓவியத்தால் மறைத்து சந்தேகப்படும் வண்ணம் டாவின்சியின் உண்மையான நோக்கத்தை மூடி மறைத்துவிட்டான் என சுட்டிக்காட்டியது. டாவின்சியின் கோட்டோவியம் உண்மையில் என்ன விஷயத்தை சொல்கிறது என்றாலும் அது இன்னும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. அதனினும் தர்ம சங்கடம் அடைந்த புளோரன்சியின் உபிசி கண்காட்சியில் அலுவலர்கள் அவ்விஷயத்தை கண்காட்சியிலிருந்து எடுத்து கிடங்குக்கு கொண்டு சென்று விட்டார்கள். கண்காட்சியின் லியானர்டோ அறைக்கு வரும் பார்வையாளர்கள் ஓவியத்திற்கு பதிலாக அங்கிருக்கும் தரவில்லையே என நேரிடுகிறது. ஓவியத்தை பழைய நிலைக்கு கொண்டு வரும் விஞ்ஞான ரீதியான வேலை நடைபெறுகிறது. கோப்பையை தேடும் நவீன மறைமுக தேடுநர்களிடையே லியானர்டோ டாவின்சி ஒரு புரியாத புதிராக விளங்கினார். அவருடைய கலைப்படைப்புகள் ரகசியம் ஒன்றை சொல்ல விழைகிறது. எனினும் அது மறைவாக உள்ளது. ஒருவேளை அது ஓவியத்திற்கு அடியில் இருக்கலாம், அல்லது சாதாரண பார்வைக்கு குறியீடாக விளங்கலாம், அல்லது இல்லாமலும் இருக்கலாம். ஒருவேளை டாவின்சியின் வளமையானது நம்பிக்கையூட்டும் தடயங்களை காட்டி பின் அடைய விடாமல் தடுத்து தனது மோனலிசாவின் முகத்தில் இழி நகைப்பை உண்டாக்கியிருக்கலாம். சோஃபியா லெங்டனின் கவனத்தை திசை திருப்பி கேட்டாள், நீங்கள் வைத்திருக்கும் சாவி புனித கோப்பை இருக்கும் மறைவிடத்தை திறக்கும் சாத்தியக்கூறு ஏதேனும் உள்ளதா? லெங்டன் தனக்கே கேட்கிறாற்போல் சத்தமிட்டு சிரித்தார். என்னால் அதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. தவிர இங்கிலாந்தில் ஏதோ ஓர் இடத்தில் கோப்பை மறைந்துள்ளதாக நம்பப்படுகிறது. பிரெஞ்சு தேசத்தில் அல்ல. அவர் அவளிடம் அந்த சரித்திரத்தை சுருக்கமாக உரைத்தார். ஆனால் பகுத்தறிந்து பார்த்தால் புனித கோப்பையே ஒரே காரணமாக தோன்றுகிறது. அவள் அழுத்தமாக கூறினாள், நம்மிடம் பாதுகாப்பு மிக்க சாவி உள்ளது. அதன் மேல் சியான் துறவு மடத்தின் முத்திரை உள்ளது. அது துறவு மடத்தின் உறுப்பினர்களால் நம்மிடம் தரப்பட்டுள்ளது. அதை புனித கோப்பையின் பாதுகாவலரான நீங்களே என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். அது தோழமை உடன்பிறப்புகளால் வழங்கப்பட்டுள்ளது. லெங்டனுக்கு அவள் வாதம் சரியெனப்பட்டாலும் உள்ளுணர்வுக்குள் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. துறவு மடம் கோப்பையை அதன் இறுதி வசிப்பிடமான பிரெஞ்சு தேசத்திற்கு கொண்டு வந்துவிட உறுதிமொழி எடுத்துக்கொண்டதென தெரியும். ஆனால் வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் அதற்கு இல்லை.
அப்படியே துறவு மடம் பிரெஞ்சு தேசத்துக்கு எடுத்து வந்துவிட்டாலும் இந்த 24 ரூ ஹாக்ஸோ முகவரியானது பொருத்தமாக படவில்லை. சோஃபியா, எனக்கு உண்மையில் இந்த சாவி கோப்பையுடன் எப்படி பொருந்தி போகுதென்று தெரியவில்லை என்றார். ஏனெனில் கோப்பை இங்கிலாந்தில் அல்லவா உள்ளது. அது மட்டுமல்ல, புனித கோப்பை இருக்குமிடம் வரலாற்றில் ரகசியமாக உள்ள ஒரு இடம். துறவு மடத்தின் உறுப்பினர்கள் கோப்பை எங்குள்ளது என்று அறிவதற்கு சகோதரத்துவ தன்மையின் அணிவகுப்பில் உயர்ந்த நிலையை அடைவதற்காகவும் தம்மை தாமே நம்ப தகுந்தவர்களாக ஆக்கிக் கொள்வதற்காகவும் பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரகசியமானது பலவித சிக்கல்கள் நிறைந்த அமைப்பினால் பாதுகாக்கப்படுகிறது. தவிர துறவு மடத்தின் அமைப்பானது மிக பெரியதாக இருந்தாலும் அதன் 4 உறுப்பினர்கள் மட்டுமே கோப்பையின் இடத்தை அறிந்தவர்கள். கிராண்ட் மாஸ்டரும் அவரின் 3 சகோதரத்தன்மை கொண்டவர்களும். உன் தாத்தா 4 உறுப்பினரில் ஒருவராக இருக்கும் வாய்ப்பு மிக அதிகம். என் தாத்தாவும் அவர்களில் ஒருவர். சோஃபியா நினைத்தபடி வேகத்தை கூட்டினாள். அவளிடம் எவ்வித ஐயத்திற்கும் இடமின்றி தன் தாத்தாவின் நிலைமையும் சகோதரத்தன்மையில் ஒன்று என்ற காட்சி ஒன்று ஞாபகத்திற்கு பதிந்து போயிருந்தது. உன் தாத்தா அந்த 4 பேரில் ஒருவராக இருந்தாலும் அவர் உடன்பிறப்புகளுக்கு வெளியே எந்த ஒரு ரகசியத்தையும் வெளியிட மாட்டார். தனது உள்முக அமைப்பில் உங்களை வலித்தது நம்பிக்கை தராது. நான் முன்னமே அங்கு இருந்திருக்கிறேன். சோஃபியா நிலவரையில் நிகழ்ந்த சடங்கை நினைவு கூர்ந்தாள். அவ்விரவில் நார்மண்டி சாட்டியில் தான் கண்ட காட்சியை லெங்டனிடம் சொல்ல வேண்டும் என்றும் யோசித்தாள். 10 வருட காலமாக ஒருவரிடமும் சொல்ல முடியாத வெட்கம் அவளை பிடுங்கித் தின்றது. அச்சம்பவத்தை நினைத்தால் உடல் வெடவெடத்தது. தூரத்தில் எங்கோ சைரன் ஒலி கேட்க அவள் தன்னை சுற்றிலும் தோல்வியானது போர்வை போல் மூடுவதாக உணர்ந்தார். ரோலாண்ட் கேரோஸ் ஸ்டேடியத்தின் பெரிய கட்டிடத்தை கண்ட லெங்டன், அதோ அங்கே என்று உணர்ச்சிவசப்பட கூறினார். சோஃபியா ஸ்டேடியத்தை நோக்கி காரை செலுத்தினாள். சிறிது தூரம் சென்றதும் ரூ ஹாக்சிகோவிற்கு செல்லும் பாதை புலப்பட அதில் திருப்பி கட்டிடத்தின் எண்களை பார்த்து கொண்டே போனாள். அந்த சாலையே தொழில் வியாபார கடைகளாக தென்பட்டன. நமக்கு தேவை எண் 24. லெங்டன் தான் உள்ளுணர்ந்த தேவாலயத்தையே நினைப்பதை உணர்ந்து கொண்டார். அதீத நம்பிக்கை வேண்டாம். இவ்விடத்தில் சிலுவை வீரர்களின் தேவாலயமா? அதோ அங்கே என்றாள் சோஃபியா. உடனே லெங்டனின் கண்கள் அங்கே பார்த்தன. என்னது? அந்த கட்டிடம் நவீனமாக இருந்தது. ஒரு கோட்டையானது அமர்ந்திருக்க அதன் உச்சியில் நியான் விளக்குகள் சமதள முனைகள் கொண்ட சிலுவை வடிவில் எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிலுவையின் கீழே வார்த்தைகள் ஒளிர்ந்தன.
ஜூரிச் வங்கிப் பெட்டகம். லெங்டன் சிலுவை வீரர்களின் தேவாலயத்தைப் பற்றி பேசாதது நல்லதே என்று நினைத்துக் கொண்டார். சின்னங்கள் துறை அறிஞரானவர் இது போன்ற சூழ்நிலையில் சரியான பொருளை சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. அதே சமயம் சுவிட்சர்லாந்தின் தேசிய கொடி அமைதியான சமமுனைகள் கொண்ட சிலுவை வடிவமாக இங்கே ஒளிர்வதை லெங்டன் மறந்தே போனார். எப்படியோ மர்மம் கட்டவிழ்க்கப்பட்டது. சோஃபியாவும் லெங்டனும் சுவிஸ் வங்கியின் பெட்டகத்தினுடைய சாவியை தங்கள் வசம் வைத்திருந்தனர். டாவின்சி.